الله أكبر.
பிறப்பது என்பது முன்னால் இருக்கும், மூத்தவர் என்று சொல்லுவோம். இறப்பவர் என்பவர் இளையவர் என்று சொல்லுவோம். உதாரணமாக நமது உடன் பிறந்த இந்த சகோதரருடைய மரணமும் அப்படித்தான். இன்னும் பல பேருக்கு நடந்திருக்கிறது. அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் மரணித்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அப்போது வாந்த யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரை நீங்களுமா அழுகிறீர்கள்? முன்னால் அழக்கூடாது என்று சொல்லி நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், அப்போ ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய சஹாபி அவர்கள் கேட்டார்கள். அபூ சலமாவுக்கு மன்னிப்பாயாக, அவருடைய கபரை விஸ்தீர்ணப்படுத்துவாயாக, அவருக்கு கபரிலே பிரகாசத்தை கொடுப்பாயாக, எங்களுக்கும் அவருக்கும் அகிலங்களின் இரட்சகனை மன்னிப்பளிப்பாயாக, அவருடைய சந்ததியிலே பின்வரக்கூடிய சந்ததியிலே நல்லவர்களை உருவாக்கி அதன் மூலமாக அவர்களுக்குள்ளே நல்ல வாழ்வை உண்டாக்குவாயாக என்று கேட்கின்ற அந்த துவாவை வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. புகழனைத்தும் நம் எல்லோரையும் முஸ்லிம்களாக, முஸ்லிமான பெற்றோர்களின் வழித்தோன்றல்களாக படைத்து நம் எல்லோருக்கும் எல்லா வழிகாட்டல்களையும் நமது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழங்கி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அரசுடைய இரட்சகன் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அல்லாஹுடைய பேரருளும் சாந்தியும் நமது தலைவரும் இறுதி தூதருமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த சஹாபா பெருமக்கள், தாபியங்கள், நல்லடியார்கள், நம்மவர்கள், உலக முஸ்லிம்கள் எல்லோர் மீதும் அல்லாஹுடைய சாந்தி, சமாதானம், கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. மதிப்புக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு நமது வழமை போன்று அவர்கள் தொடர்ந்து பயான் செய்கின்ற ஒரு வழக்கம் அவர்களிடம் காணப்படவில்லை. மாற்றமாக ஓரிரு சந்தர்ப்பங்களிலே ஜனாசாவை பற்றிய, ரூஹை பற்றிய செய்திகளை ரூஹை பற்றிய செய்திகளை கபரில் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஒருவருடைய மரணத்தை பார்த்து சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் மரணித்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அப்போது வாந்த யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரை நீங்களுமா அழுகிறீர்கள்? முன்னால் அழக்கூடாது என்று சொல்லி நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், அப்போ ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய சஹாபி அவர்கள் கேட்டார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா ரஹ்மா, அது பிள்ளை பாசத்தினால் வருகின்ற கண்ணீர், அல்லாஹுடைய கலாகதரை கோபித்து கொண்டு வருகின்ற கண்ணீர் கிடையாது என்ற பொருளை கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த இடத்திலே தான் அல்லாஹுடைய தூதர் அந்த மையத்தை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் இந்த கட்டத்திலே அல்லாஹுடைய பொறிவை ஏற்றுக்கொள்கிறோம், அல்லாஹு தாலா பொறித்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வலா நகூலு இல்லா மா யுர்லி ரப், எங்களுடைய ரப்பு எதை பொருந்திக் கொள்வானோ அதை மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். வ இன்னா பிஃபிராகிக யா இப்ராஹீமு லமஹ்சூனூன், இப்ராஹீமே உனது பிரிவால் எங்களுக்கு கவலை இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அழுகை என்பது அனுமதிக்கப்பட்டது, கண்ணீர் வருவது மார்க்கம் அனுமதித்தது. ஆனால் ஒப்பாரி வைத்து அழுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கட்டத்திலே ஜாஹிலிய பண்பாடு என்று சொல்லி தடுத்தார்கள். இப்படி இதே போல அபூ சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சஹாபி ஒருவர் மரணிக்கிறார். மதீனாவிலே முதலாவது மரணித்தவர் என்ற ஒரு ஹிஜ்ரத்துக்கு பின்னால் மரணித்தவர் என்ற பெயரை சொல்லுகிறார்கள். இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரண தருவாயிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட துவாவை ஓதுகிறார்கள். கிட்டத்தட்ட 7 வாசகங்களை கொண்ட அந்த துவா, அல்லாஹும் மக்ஃபில்லி அபி சலமா என்று சொல்லி தொடங்குகின்ற அந்த அபூ சலமாவுக்கு மன்னிப்பாயாக, அவருடைய கபரை விஸ்தீர்ணப்படுத்துவாயாக, அவருக்கு கபரிலே பிரகாசத்தை கொடுப்பாயாக, எங்களுக்கும் அவருக்கும் அகிலங்களின் இரட்சகனை மன்னிப்பளிப்பாயாக, அவருடைய சந்ததியிலே பின்வரக்கூடிய சந்ததியிலே நல்லவர்களை உருவாக்கி அதன் மூலமாக அவர்களுக்குள்ளே நல்ல வாழ்வை உண்டாக்குவாயாக என்று கேட்கின்ற அந்த துவாவை எப்போது சொல்கிறார்கள்? அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்ற நேரம் சொன்னார்கள். அந்த கட்டத்திலே ரூஹை பற்றி ஒரு செய்தி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இன்ன ரூஹ இதா குபில், உயிரானது வானவர்களால் கைப்பற்றப்படுகின்ற போது தபிஅஹுல் பசரு, பார்வை அந்த உயிரை வானத்துக்கு எடுத்து செல்கின்ற அந்த வானவர்களை பார்வை பின்தொடரும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உயிர்களும் கூட பிரிந்து சில நிமிடங்கள் வரையும் அந்த பார்வையினுடைய தன்மை இருக்கும் என்பதை கருத்தில் கொண்ட மறுமையை நம்பாத மக்கள் கண் தானம், உறுப்பு தானம் என்று சொல்லி வேறொரு கோட்பாட்டுக்கு வருகிறார்கள். இது எப்படியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த மரணம் தொடர்பான பல விஷயங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதில் நான் சொல்லி காட்டிய செய்தியும் ஒன்று. அடுத்ததாக சகோதரர்களே, பிறப்பது என்பது முன்னால் இருக்கும், மூத்தவர் என்று சொல்லுவோம். இறப்பவர் என்பவர் இளையவர் என்று சொல்லுவோம். உதாரணமாக நமது உடன் பிறந்த இந்த சகோதரருடைய மரணமும் அப்படித்தான். இன்னும் பல பேருக்கு நடந்திருக்கிறது. இதை அல்லாஹு தாலா எழுதி வைத்ததாகவே சொல்லுகிறான். வானங்கள் பூமி படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் எழுதி வைத்ததாகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். இதில் நமக்கு தேவையானது என்ன என்றால், ஆலமுல் அர்வாஹ் என்று உயிர்களை படைத்து அல்லாஹு தாலா நம் எல்லோரிடமும் ஒரு ஒப்பந்தம் எடுத்திருக்கிறான். அந்த ஒப்பந்தத்திலே முஸ்லிம்களாக, முஸ்லிமான பெற்றோர்களின் வழித்தோன்றல்களாக நமக்கு வர கிடைக்க பாக்கியத்தை நாம் காப்பாற்றிக் கொள்கிறோமா என்கின்ற கேள்வியோடு நாம் வாழ வேண்டும். அந்த கேள்வியோடு வாழுகின்ற நேரத்திலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உயிர்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று வானவர்களுடைய துவாவை பெற்ற உயிர், வானவர்களுடைய சாபத்தை பெற்ற மற்றொரு உயிர். வானவர்களுடைய உயிர் துவாவை பெற்ற ஆசீர்வாதத்தை பெற்ற உயிரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற போது சொன்னார்கள், அந்த உயிர் உடம்பிலிருந்து எடுக்கப்பட்டாலும் உடம்புக்கென்று சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு தெரியாத நறுமணத்தை வைத்திருப்பான் என்று சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைக்கி வஅலா ஜஸதின் குந்தி தஅமுரீனஹு, அல்லாஹு தாலா உனக்கு அருள் செய்யட்டுமாக, நீ எந்த உடம்பில் இருந்தே அந்த உடம்புக்கும் அல்லாஹ் ரஹமத் செய்யட்டுமாக, பரக்கத் செய்யட்டுமாக என்று மலக்குமார்கள் கூறுவார்கள். அவர்கள் எடுத்து செல்லும் இடமெல்லாம் ஏழாவது வானம் வரை சென்று மீண்டும் அந்த உயிர் கேள்விக்காக மீட்டப்படுகின்ற வரையும் மலக்குமார்களுடைய துவாவிலே சுத்தி தெரிகின்ற நிலையை அல்லாஹ் உருவாக்குவான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற காரணத்தினால், நானும் நீங்களும் சுமந்திருக்கின்ற இந்த உயிர் மலக்குமார்களுடைய துவாவுக்குரிய உடலாக மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இறுதியாக நான் ஓதி காட்டிய குர்ஆன் வசனம் மரணித்தவர்கள் பேரிலே, மையத்து பேரிலே இறங்கியதாக குர்ஆனிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். என்ன வசனம் என்றால், அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே வாழுகின்ற முஸ்லிமை உறுதியான சொல்லை கொண்டு உறுதிப்படுத்தி வாழ வைப்பான். அப்படி என்றால் முஸ்லீமாக வாழ வேண்டும். அடுத்ததாக ஒஃபில் ஆஹிரா, மறுமை என்றால் இப்போது தொடங்கிவிட்டது. இதுக்கு முன் இவருக்கு இன்றிலிருந்து மறுமையை தொடங்கி இருக்கிறது. இந்த நேரத்திலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எடுக்கப்பட்ட உயிர்களை மீண்டும் உடம்புக்கு மீட்டப்பட்டு இரண்டு முன்கர் நக்கீர் என்ற வானவர்களை கொண்டு அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்க இருக்கிறான். இந்த நேரத்திலே அல்லாஹு தாலா நல்லபடியாக வாழ்ந்த உயிரை, முஸ்லிமை, யுசப்பித்துல்லாஹ், அல்லாஹு தாலா உறுதிப்படுத்துவான் என்று சொல்கிறார்கள். உறுதிப்படுத்தல் என்றால் என்ன? மன் ரப்புக், உன்னுடைய ரப்பு யார்? ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ். உனது நபி யார்? உனது நபியை பற்றி என்ன சொல்கிறாய்? ஹுவ முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், அவர் முஹம்மத். ஜாஅனா பில் பையினாத், தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார். ஃபஆமன்னா பிஹி வத்தபஅனாஹு, அந்த நபியை ஈமான் கொண்டோம், அவரை பின்பற்றினோம் என்று சொல்லுகின்ற நிலை வர வேண்டுமாக இருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கின்ற நூற்றுக்கணக்கான நூல்களை படிக்காமல் அந்த பதில் வரவே மாட்டாது. இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, ரசூல் சொன்ன அந்த வசியத் நம் எல்லோருக்கும் சொல்லி முடித்துக் கொள்வோம். நீங்கள் ஒரு சகோதரனை அடக்கம் செய்துவிட்டால் இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக பாவ மன்னிப்பு வேண்டுங்கள். வஸ்அலு லஹு தஸ்பீத், அவருக்கு உறுதிப்பாட்டை வேண்டுங்கள். ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், இப்போது நாம் சொல்லி காட்டிய அந்த வானவர்களால் அவர் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு கேள்வி கணக்கு கேட்கப்படுகிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நானும் நீங்களும் சந்திக்க வேண்டிய ஒரு நாள் இருக்கிறது. இப்போது நமது சகோதரன் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மேலே இருக்கின்ற நமக்கு செய்கின்ற கடமை நாம் அவருக்காக பாவ மன்னிப்பு வேண்டுவது. யா அல்லாஹ், அவருடைய கேள்வி கணக்கை நேரத்திலே நல்லபடியாக உறுதியாக பதில் சொல்வதற்கு அருள் செய்வாயாக என்று இரண்டு இந்த வார்த்தைகள் கட்டாயமாக நமது துவாவிலே சேர்க்கப்படுவது அந்த ரசூலுடைய வார்த்தைக்கு அமைவாக இருக்கும் என்பதை கூறி, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் முஸ்லிம்களாக படைத்தது போல முஸ்லிம்களாகவே மரணிக்கவும் முஸ்லிம்களாகவே மறுமையிலே நம் எல்லோரையும் எழுப்பவும் நம் எல்லோருக்கும் நட்பாக்கியம் அளிப்பானாக. நமது சந்ததிகளுக்கும் அவ்வாறான பாக்கியத்தை கொடுப்பானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.